இங்கே என்ன இருக்குன்னா ட்ரெயினோட வேகத்தை பற்றின ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். இதில் நாலு நாலு வெவ்வேறு விதமான ட்ரெயின்கள் அது ஒரு குறிப்பிட்ட தூரத்தை குறிப்பிட்ட நேரத்தில் கடந்து போகுது. இதில் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நாலு வித்தியாசமான ட்ரெயின்கள் முதல்ல எவ்வளவு நேரத்தில் போகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எவ்வளவு தூரங்கிறத மைலில் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த நாலு ட்ரெயினும் வேறு வேறு விதமான நேரங்களில் போகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா இந்த நாலு ட்ரெயினும் ஒரே வேகத்தில் போதா, சேம் ஸ்பீடில் போதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே நேரத்தை கொடுத்துருக்காங்க, அடுத்தது தூரத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட இதோட வேகத்தை கணக்கிட சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத ரேட் இன்டூ டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ரெண்டு சைடும் இதில் டைமால் டிவைட் பண்ணால் என்ன ஆகும்? ரெண்டு பக்கமும் டீயால் வகுத்தா இந்த டி டி ரெண்டும் நீங்கிடும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஆர் அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ் பை டைம் அப்படின்னு ஆகும். அதாவது தூரம் பை நேரம். இந்த ஆர் அப்படிங்கிறது வீதம், அதாவது ரேட். ரேட்டை நம்ம ஸ்பீடுன்னு சொல்லலாமா? ரேட்னாலும் ஸ்பீடுனாலும் ஒன்று தான். அப்போ இந்த ஆர் அப்படிங்கிறது ஸ்பீடு. ஸ்பீடை எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, வேகத்தை எப்படி கால்குலேட் பண்ணலான்னா மொத்த தூரத்தையும் மொத்த நேரத்தையும் டிவைட் பண்ணால் போதும். ஸ்பீடு அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ் டிவைடட் பை டைம். இப்போது நம்மக்கிட்ட இந்த சூத்திரம் இருக்குது. அது போக நம்மக்கிட்ட தூரமும் நேரமும் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த சூத்திரத்தை வச்சு நம்ம நம்மளோட வேகத்தை கண்டுபிடிக்கலாம். ஸ்பீடு. சரி, இப்போ இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தூரம் எவ்வளோன்னா இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, நேரம் எவ்வளோன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். அப்போது இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வகுத்தல் ஜீரோ புள்ளி அஞ்சு. இதை டிவைட் பண்ணால் என்ன ஆகும்? இதை டிவைட் பண்ணுறதும் இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சை ரெண்டால் பெருக்கிறதும் ஒன்று தான். ஜீரோ பாயிண்ட் ஃபைவால் டிவைட் பண்ணாலும் டூவால் டிவைட் பண்ணாலும் ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு இன் ரெண்டு மல்டிப்ளைடு பை இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு என்ன? இது ஐம்பத்தி அஞ்சு. சரி, இதை இங்கே எழுதலாம். மேலே மைல் இருக்குது, கீழே ஹவர் இருக்குது. அப்போது ஐம்பத்தி அஞ்சு மைல்ஸ் பெர் ஹவர். அடுத்தது இதை இதை நம்ம கணக்கு பண்ணணும்னு அவசியமே இல்லை, நேரடியாகவே தெரியுது. இதோட விடை ஐம்பத்தி அஞ்சு தான். இதை நம்ம ஃபார்முலா படியும் செய்யலாம். தூரம் எவ்வளோன்னா ஐம்பத்தி அஞ்சு மைல், நேரம் எவ்வளோன்னா ஒன்று, ஐம்பத்தி அஞ்சு பை ஒன்று. இதை இந்த ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்னா ஐம்பத்தி அஞ்சு பை ஒன்று கிடைக்கும். ஐம்பத்தி அஞ்சு பை ஒன்றுனா ஐம்பத்தி அஞ்சு மைல்ஸ் பெர் ஹவர். இதுதான் விடை. சரி, அடுத்தது பாருங்கள், எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வகுத்தல் ஒன்று புள்ளி அஞ்சு, eighty two point five divided by one point five. இப்போ இதை டிவைட் பண்ணலாமா? எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத இங்கே நான் வழக்கமான நம்ம எப்படி லாங் டிவிஷனில் பண்ணுவோமோ அப்படியே பண்ணுறேன்.
எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிவைடட் பை ஒன்று புள்ளி அஞ்சு. இப்போ இந்த ரெண்டு புள்ளிகளையும் வலது பக்கம் நகர்த்தலாம். இந்த புள்ளியை வலது பக்கம் நகர்த்துறேன், ஏன்னா இது பத்தால் பெருக்கிற மாதிரி. ரெண்டு சைடும் பத்தால் பெருக்குனா இந்த புள்ளி விலகிடும். அப்போ இது பதினஞ்சு ஆகும். இந்த புள்ளியை வெளியில் எடுத்தால் அது எண் எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு ஆகும். சரி, இப்போ பதினஞ்சு எண்ணூற்றி இருபத்தஞ்சில் போ எட்டில் போகாது, பதினஞ்சு எண்பத்தி ரெண்டில் போகும். எவ்வளோ வரும்னா அஞ்சு வரும். அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு அப்படிங்கிறது அஞ்சு, பாக்கி ரெண்டு இருக்கும். ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு போட்டிங்கன்னா எழுபத்தி அஞ்சு. எண்பத்தி ரெண்டு மைனஸ் ஏழு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஏழு. இப்போது இந்த அஞ்சை கீழே கொண்டு வரலாம். இந்த அஞ்சை கீழே கொண்டு வந்தால் எழுபத்தி அஞ்சு. இதை திருப்பியும் அஞ்சால் மல்டிப்ளை பண்ணலாம். அஞ்சால் பெருக்குனா எழுபத்தி அஞ்சு கிடைக்கும். இதை கழிச்சா ரிமைண்டர் எதுவும் கிடையாது. ஆக இதோட ஸ்பீடு எவ்வளோன்னா இதோட மூணாவது ட்ரெயினோட வேகமும் ஐம்பத்தி அஞ்சு மைல் பெர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி அஞ்சு மைல். கடைசி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து பை ரெண்டு, நூற்றி பத்து வகுத்தல் ரெண்டு அப்படிங்கிறது ஐம்பத்தி அஞ்சு. ஆக இந்த நாலு ட்ரெயினோட வேகமும் ஐம்பத்தி அஞ்சு மைல் தான். அப்போ நாலு ட்ரெயினும் ஒரே வேகத்தில் தான் போயிருக்கு.